வயிற்றில் இருக்கும் மொத்த கழிவுகளும் வெளியேற இதுதான் வழி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வயிறு சரியில்லைன்னா எதுவுமே சரியில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது எவ்வளோ பெரிய உண்மை தெரியுமா? சில நேரங்கள்ல நாம் கொஞ்சமா சாப்பிட்டா கூட வயிறு திம்முன்னு இருக்கிற மாதிரி உணர்றீங்களா? காலையில சரியா மலம் கழிச்ச பிறகும் வயிறு முழுசா சுத்தமாகாத ஒரு உணர்வு, ஒரு மந்தத்தன்மை நாள் முழுக்க இருக்கா? நிறைய பேருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது முகப்பரு, சரும வறட்சி அல்லது திடீர்னு வர்ற அலர்ஜிக்கு மூல காரணம் வயிற்றுல தங்கி இருக்கிற கழிவுகள் தான். தினமும் நான் சரியாக தானே மலம் கழிக்கிறேன், அப்புறம் எப்படி என் வயிற்றுல கழிவு தங்கும் அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நாம் புரிஞ்சுக்கணும். தினமும் குப்பை வண்டிக்காரர் வந்து நம்ம வீட்டு குப்பையே எடுத்துட்டு போறார். ஆனா அந்த குப்பை தொட்டியை நம்ம கழுவவே இல்லைன்னா என்ன ஆகும்? நாளாக நாளாக ஒரு பாசி மாதிரி ஒரு அழுக்கு அடுக்கு அந்த தொட்டியில படிய ஆரம்பிக்கும் இல்லையா? நம்ம குடலும் அப்படிதான். வருஷக்கணக்கா தங்குற சின்ன சின்ன கழிவுகள் ஒரு நச்சு அடுக்கா நம்ம குடல் சுவர்கள்ல படிஞ்சிருது. இதை நம்ம சரியா சுத்தம் செய்யாம விடும்போது பல நோய்களுக்கு அதுவே வாசலா அமையுது. இன்னைக்கு வீடியோல எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத நம் முன்னோர்கள் செஞ்ச இயற்கையான முறையில இந்த குடல் கழிவுகளை முழுசா வெளியேற்றி நம்ம உடம்ப புத்துணர்ச்சியா மாத்துறது எப்படி அப்படின்ட்டு பார்க்க போறோம். இந்த குடல் கழிவுகள் அதிகமாகும் போது நம்ம உடம்பு சில அறிகுறிகளை காட்டும். முதல்ல சோர்வு. உடம்புல சத்துக்களை உறிஞ்சுற குடலே சரியா இல்லைன்னா நம்ம என்னதான் சத்தான உணவை சாப்பிட்டாலும் உடம்புக்கு சக்தி கிடைக்காது. அதனால எப்போதும் ஒரு விதமான சோர்வு, தூக்க கலக்கமா இருக்கும். ரெண்டாவது வாய் துர்நாற்றம் மற்றும் செரிமான கோளாறு. வயிறு சுத்தமா இல்லாதப்போ அது வாய் துர்நாற்றத்தை உண்டாக்கும். நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் போன்ற பிரச்சனைகளும் அடிக்கடி வரும். மூன்றாவது மனநிலை மாற்றம். நம்ம குடலை இரண்டாவது மூளைன்னு சொல்லுவாங்க. குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டா அது தேவையில்லாத கோபம், எரிச்சல், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். சரி, இதை சரி செய்ய நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கிற பொருட்களை வச்சே இதை சரி செய்யலாம். வாங்க அதை எப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி மற்றும் இந்துப்பு கலந்த நீர். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல இதை குடிக்கணும். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா தட்டி அந்த சாறை பிழிஞ்சு விடுங்க. கூடவே ஒரு சிட்டிகை இந்துப்பு, அதாவது ராக் சால்ட் சேர்த்து நல்லா கலக்குங்க. இஞ்சி ஒரு மிகச்சிறந்த செரிமான தூண்டி. அது குடல்ல இருக்கிற நச்சுக்களை உடைக்க உதவும். இந்துப்பு, அதாவது ராக் சால்ட், குடலை சுருக்கி விரிய வச்சு ஒட்டி இருக்கிற கழிவுகளை பெயர்த்து வெளியே தள்ளுகிறதற்கு உதவி செய்யும். இதை குடிச்சு அரை மணி நேரத்திலே உங்க வயிறு லேசாகிறத நீங்களே உணர முடியும். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை இதை குடிக்கலாம். திரிபாலா பொடி. திரிபாலா என்பது நம்ம சித்த மருத்துவத்துல ஒரு வரப்பிரசாதம். கடுக்காய், நெல்லிக்காய், தானிஞ்சிக்காய் இந்த மூன்றும் சேர்த்த கலவை தான் இது.
இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீர்ல 1 டீஸ்பூன் திரிபாலா பொடியை கலந்து குடிங்க. இது ரொம்ப மென்மையா குடலை சுத்தம் செய்யக்கூடியது. இது மலத்தை இளக்கி மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம கழிவுகளை முழுசா வெளியேற்றும். உடம்புல இருக்க வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமநிலைப்படுத்தவும் இது உதவும். இது தினமும் கூட எடுத்துக்கலாம். நார் சத்து அதிசயம், அதாவது வெண்டைக்காய் நீர். நார் சத்து தான் குடலை சுத்தம் செய்யற ஒரு துடப்பம் மாதிரி. அதுக்கு இந்த வெண்டைக்காய் நீர் ஒரு அற்புதமான தீர்வு. 2 வெண்டைக்காய்களை எடுத்து நீளமா கீறி ஒரு டம்ளர் தண்ணீர்ல இரவு முழுக்க ஊற வச்சிடுங்க. காலையில எழுந்ததும் அந்த வெண்டைக்காயை எடுத்து ஒரு வளவளப்பான நீரை மட்டும் வெறும் வயிற்றுல குடிங்க. அந்த வளவளப்பு தன்மை குடல் சுவர்கள்ல படிஞ்சிருக்கிற பழைய கழிவுகளை எல்லாம் தன்னோட சேர்த்து இழுத்துக்கிட்டு வந்துடும். இது குடலுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த பானம். நான் சொன்ன இந்த 3 முறைகள்ல உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ அதை முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரே வாரத்துல உங்க உடம்புல ஒரு நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. உங்க சருமம் பொலிவாகும், உடல் சுறுசுறுப்பாகும், மனசும் லேசாகும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, குடலை சுத்தம் பண்ற அன்னைக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளா, அதாவது இட்லி, கஞ்சி, பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு அன்புக்கும் அக்கறைக்கும் உரியவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது உதவியா இருக்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு மருத்துவரை ஆலோசித்து செய்யறது மிக நல்லது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.